நண்பர்களுக்கு வணக்கம். என்னோட வாசிப்பு அனுபவத்துல இருந்து நான் ஒரு சிறுகதை எப்படி இது பண்ணுவேன்னா, எனக்கு அந்த கதை முடியும் போது அதுல இருந்து நான் புதுசா ஏதோ ஒன்று அடைஞ்சிருக்கணும். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட நான் ஒரு படி அந்த கதையை படிச்சதுக்கு அப்புறம் முன்னகர்ந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலையில தான் அந்த கதையை நான் சொல்லுவேன். இது ஒரு நல்ல கதை, நல்ல கதை இல்லை அப்படின்னு. அப்போ இவரோட புளியந்திருக்கை கதை முதல் கதை. இந்த கதையை நான் முதல் தடவை படிச்சதப்போ எனக்கு இது ஒரு பெரிய, இந்த கதையில ஒண்ணும் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் தோணுச்சு. மறுவாசிப்பு பண்ணேன் இந்த கதையை. முதல் வாசிப்புல வந்து நான் இந்த கதையை வந்து சேவியர் வருவான், சேவியரை வந்து மைய கதாபாத்திரமா வச்சுதான் பண்ணுவேன். சேவியர் வந்து அவங்க அப்பாவோட மரணத்துல இருந்து தான் கதை ஆரம்பிக்குது. அங்கிருந்தே அவனுக்கு அந்த கடல் மேல பெரிய காழ்ப்புணர்ச்சியும் பெரிய வன்மங்களும் ஏற்பட்டது. அங்க அவன் ரொம்ப ஒரு மாதிரி உளர்னான், குடியில போறான், கடல் முறைக்குது, இது ஒரு பேய் பிடித்த கடல், இந்த மாதிரியான ஒரு இடத்துக்குலாம் போறான். அப்போ போயிட்டு இவன் வாழ்க்கை இப்படியே தான் போயிட்டு இருக்கு. ஆனாலும் அவன் அந்த கடல்லையே தான் சேர்ந்து பயணிக்க வேண்டியதா இருக்கு வாழ்வியல் காரணமா. அவன் அந்த கடல் தான் அவனுக்கு வாழ்க்கை அப்படிங்கிறப்ப அவன் அந்த கடல் கூட தான் பயணிக்கணும். இது இப்படியே போயிட்டு இருக்கு. அப்புறம் இவனை வந்து ஒரு சிறுவன் ஒருத்தன் வரான். அந்த சிறுவன் தான் வந்து இந்த சேவியரோட வாழ்க்கையை வந்து நெருக்கமா பார்த்துக்கிட்டே இருக்கான். அந்த சிறுவன் வந்து இவனை இன்ஸ்பயரா எடுத்துக்கிறான். இவனை மாதிரி நானும் ஒரு கடலாடி ஆகணும், கடலுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. இவங்ககிட்ட போய் சொல்றான் எனக்கு கடலுக்கு வரணும் அப்படிங்களாம். அப்புறம் இவன் சேவியர் சொல்றான், நீ வந்து ஒரு 12 கிளி மீன் பிடிச்சிட்டு வா, நான் உன்னை கடலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னோட அதை ஒரு டாஸ்கா எடுத்துக்கிட்டு அந்த சிறுவன் வந்து கிளி மீன் பிடிக்கிறான். அப்புறம் இதுக்கு இடையில வந்து ஒரு ஒடிசாக்காரன் ஒரு கேரக்டர் வரும். அந்த கேரக்டர் வந்து ஏன் வருதுன்னு எனக்கு தெரியல. ஆனா அது ரெண்டாவது வாசிப்புல எனக்கு தெரிஞ்சுது, இந்த நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு சில நிகழ்வுகள்லாம் நடக்கும், நம்ம வாழ்க்கையே மாத்துற நிகழ்வுகள். அது ஒரு நிகழ்வா இருக்கும். அதுல வந்து சில மனிதர்கள் கூட சம்மந்தப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு மனிதர் தான் அவருன்னு நினைக்கிறேன். அப்போ இவன் இந்த சேவியர் வந்து இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான், இந்த கடல் வந்து ஒரு பேய் பிடிச்ச கடல், இது வந்து இது மனிதர்களை வாழ விடாது, இந்த மாதிரி ஒரு மனநிலையில இருக்கப்போ இவனுக்கு அந்த டாஸ்க் கொடுத்துருப்பான் அந்த சின்ன சிறுவனுக்கு, நீ 12 கிளிமீனை பிடிச்சிட்டு வா, நான் வந்து உன்னை கடலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்ட்டு. அப்போ ஒரு ஏதோ ஒரு தருணத்துல இவன் வந்து அந்த 12 கிளிமீனை பிடிச்சிட்டு வந்துடுவான். பிடிச்சிட்டு வரப்போ இவன் வந்து போதை குடிக்கலான்னு ஆரம்பிக்கிற இடத்துலதான் இவன் வந்து சொல்லுவான், இந்த மாதிரி சேவியர் நான் வந்து 12 கிளிமீன் பிடிச்சிட்டு வந்துட்டேன், நீ என்னை கடலுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னல, இந்த மாதிரி வந்து கேட்கும்போது சேவியர் அமைதியா இருப்பான். அதை பெருசா அவன் எடுத்துக்க மாட்டான். ஓ சரி உட்காரு அப்படின்னு சொல்றான். அப்புறம் அவன் என்ன நினைச்சான்னு தெரியாது, அவன் சொல்லுவான், இந்த மாதிரி உங்க அப்பா வந்து ஒரு 2 நாள் முன்னாடி எங்கூட கடலுக்கு வரேன்னு சொன்னாரு அப்படின்னோன்னா இவன் அந்த சிறுவன் வந்து சிரிச்சிருவான் டக்குன்னு. ஏன்னா அந்த சிறுவனுக்கு அவங்க அப்பா யாருன்னா அவரு வீட்லயே தான் இருக்கிறாரு. அவங்க அப்பா வந்து ஒரு நொண்டி, அவருக்கு ஒரு இடது கால் இருக்காது, அவருக்கு ஒரு இடது கால் இருக்காது. அவங்க அப்பா பத்தி இவனுக்கு ஒன்றும் தெரியாது. இவன் அதனால இவன் டக்குன்னு சிரிச்சிருவான். உடனே இவன் சேவியர் வந்து கொஞ்சம் ட்ரிகர் ஆயிடுவான். உனக்கு வந்து உங்க அப்பாவை பத்தி என்ன தெரியும், நீ இப்போ எதுக்கு சிரிச்ச அப்படிங்கிற மாதிரி ஆனோன்னா அது வந்து சிறுவனுக்கு ஒரு அவமானமாயிரும். ஆமா இல்ல உண்மையிலேயே நம்ம அப்பாவை பத்தி நமக்கு என்ன தெரியும் அப்படின்னு யோசிக்கிறப்போ சைலண்ட் ஆயிடுவான். நமக்கு தெரிஞ்ச அப்பாலாம் வந்து வீட்டோட வேலி ஓரத்துல நின்று கடலை வெறிச்சு வெறிச்சு பார்த்துட்டு இருக்க ஒரு அப்பா தான், அதை தாண்டி நம்ம அப்பா பத்தி நமக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தோன்னே சேவியர் வந்து ஒரு பேக் ஸ்டோரி சொல்றான். பிளாஷ்பேக் ஒன்று வருது. இந்த இந்த கோரன்பூர்லயே வந்து உங்க அப்பா தான் வந்து மிகப்பெரிய ஒரு புள்ளியந்திரிக்கையை பிடிச்சிட்டு வந்தாரு, அவர் மாதிரி ஒரு கடலாடியே நான் பார்த்ததே இல்லை, எனக்கே அவர் தான் குரு மாதிரி அப்படிலாம் சொல்லிட்டு இருக்க இவன் போதை ஆகிக்கிட்டு இருக்கான். ஒரு இடத்துல சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது தானே பேசிக்கிறாங்க, போதை ஆயிட்டு இருக்கும்போது சொல்லிட்டு இருக்கான். அப்போ ஏதோ ஒரு தருணத்துல உங்க அப்பா கடல்ல ஒரு வேலையா போகும்போது ஒரு கப்பல்ல வந்து காத்தாடியில வந்து கால் சிக்கிதான் வந்து உங்க அப்பாவோட கால் போகுது அப்படின்னு சொல்ல சொல்ல இவன் ஒரு டக்கு இவன் போதை ஆக ஆக இவன் மனநிலை எங்கேயோ போகுது. அவன் ஆல்ரெடி ஒரு மாதிரி பைத்தியமா சுத்தி இருக்கான் அவங்க அப்பா இறந்தப்போ. அந்த மாதிரிலாம் இருந்தவன் மறுபடியும் ட்ரிகர் ஆகுறான். போதையில ட்ரிகர் ஆகி ஆகி போறப்போ அவனோட நண்பன் பக்கத்துல இருந்துட்டு இவன் சிறுவனை கண்காட்டுறான், நீ இங்க இருக்காத, இங்க இருந்து போயிரு அந்த மாதிரி கண்காட்டும் போது இவனுக்கு அந்த அவமானம் வேற இருக்கு. அந்த சிறுவனுக்குள்ள ஒரு அவமானம் வேற இருக்கு, நம்ம அப்பா யாருன்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு அவமானம் வேற இருக்கு. இப்ப அந்த கடல் மேலே இவனுக்கு ஒரு இவன் அனத்த ஆரம்பிச்சிடறான். இந்த கடல் பேய் பிடிச்ச கடல், உன் அப்பாவோட காலை எடுத்துச்சு, அப்பாவை கொன்னுச்சு, இப்படி இப்படின்னு ஒரு மாதிரி ஆனோன்னா இந்த சிறுவன் ரொம்ப ஒரு மாதிரி எமோஷனல் ஆயிட்டு அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிடறான். ஓடிட்டு அந்த கடல் மேல அப்பயும் அவனுக்கு ஒரு பெரிய காழ்ப்புணர்ச்சியோ வெறுப்போ வன்மமோ ஏதோ ஒன்று வந்துருது. இந்த கிளி மீன்கள் எல்லாத்தையும் கடல்ல தூக்கி வீசிடுறான். பேய் பிடிச்ச கடல், இந்த கடல் ஆகாது, இந்த மாதிரி அவனும் ஒரு மனநிலைக்கு போயிடுறான். சேவியர் மாதிரியான ஒரு மனநிலைக்கு போயிடுறான். போனதுக்கு அப்புறம் ஒரு விளக்கம் ஏற்பட்டுருது. கடல்ல இருந்து இவனுக்கு ஒரு விளக்கம் ஏற்பட்டுருது. இனி வந்து கடலுக்கு போறது இல்லை, இனி கடலும் நமக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி ஒரு வாழ்க்கைக்குள்ளதான் போறான். ஏதோ ஒரு இடத்துல அவங்க அம்மா கேட்கறாங்க, நீ ஏன் இப்பெல்லாம் கடலுக்கு மீன் பிடிக்க போறது இல்லை அப்படிங்கிறோன்னா உடஞ்சு அழுகுறான் அந்த சிறுவன். அவனுக்கு அது ஒரு வினோதமான இதாவே இருக்கு. இதுக்கு இடையில அந்த ஒடிசாக்காரன்னு ஒரு கேரக்டர் உள்ள வரும். அந்த கேரக்டர் வந்தோன்னே இவங்க வந்து இந்த சிறுவர் வந்து கிளிஞ்சல்லாம் பொறுக்கிட்டு இருப்பாங்க, இந்த சிறுவனும் அவனோட தம்பியும். அப்போ வந்து இது ஆண் கடலா அப்படின்னு கேட்கறான் அந்த ஒடிசாக்காரன் வந்து, இது வந்து ஆண் கடலா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதை பத்தி தெரிஞ்சவர் சேவியர் தான், நீங்க அவரை போய் பாருங்க, அவரு தான் ஆம்பளையா பொம்பளையா அதெல்லாம் பார்த்து சொல்லுவாரு அப்படின்னோடனே இது அந்த கடலை பத்தி தான் வரும், ஆம்பளையா பொம்பளையா அப்படின்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னா இவன் இப்போ சேவியர் எங்க இருக்காரு அப்படின்னு கேட்கும்போது சேவியர் வந்து கடலுக்கு போயிருக்காரு, அவர் வந்து நீங்க வந்தோடனே நீங்க அவரை பார்த்து கேட்டுங்க அப்படின்றான். அப்புறம் இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பையன் வந்து கம்ப்ளீட்டா அவனுக்கு ஒரு கட்டத்துக்கு மேல விளக்கம் வந்துருது. கடலை விட்டு வந்துடுறான். இனிமே அந்த சேவியர்கிட்ட போகக்கூடாது, கடலுக்கு போகக்கூடாது அப்படி இப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டு அப்படியே தான் நடந்துக்கிறான். ஒரு டைம்ல அது கனவா இல்ல வந்து அது ஒரு மொமெண்டா என்னன்னு தெரியாது. அந்த பையனுக்கு ஒண்ணு நடக்கும். அந்த கடலாடி வந்து அந்த சேவியரை பார்க்கணும்னு சொன்ன ஒரு அந்த ஒடிசாக்காரர் தான் வந்து சேவியரை வந்து கொலை பண்ண போறாரு. அவராலதான் வந்து சேவியருக்கு மரணம் நடக்க போகுது. ஏன்னா இந்த கடல் யாரையுமே வாழ வைக்காது அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கான். பிணாத்தரம் அது கனவுங்கிற மாதிரிதான் என்னோட வாசிப்பு அனுபவத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இது ஒரு கனவு. அப்போ வந்து இந்த சேவியரை வந்து இந்த ஒடிசாக்கார கொன்னுருவான் அப்படிங்கிற விஷயத்த அவங்க அம்மா கிட்ட சொல்லி ஆகணும், சேவியரை காப்பாத்தி ஆகணுங்கிற ஒரு பைத்தியக்காரத்தனத்தோட இவன் அவங்க அம்மாவை தேடி போவான். ஆனா அங்க போனோடனே அவனுக்கு தெரிஞ்சிடும், இது ஒரு தெரியல, இதை போய் நம்ம எப்படி பேச முடியும், இதுல எந்த அளவுக்கு உண்மைத்தன்மை இருக்கு அப்படின்ட்டு பேசாம திரும்பி வந்துருவான். திரும்பி வந்தோடனே இந்த சேவியரும் ஒடிசாக்காரரும் வந்து கடல்ல இருந்து வருவாங்க. கடல்ல இருந்து வரும்போது இவன் ஒரு பெரிய புள்ளியந்திரிக்கை மீனை புடி, அங்க ஒரு பெரிய கூட்டமா இருக்கும். இவன் என்ன நினைப்பான், சரி சேவியர் செத்துட்டான் அப்படின்ட்டு அவன் போவான். சேவியர் வந்து அந்த ஒடிசாக்காரன் கொன்னுட்டான் அப்படின்ட்டு அவன் கடல் நோக்கி போவான், கூட்டமா இருக்கணும்னு. இந்த சேவியர் வந்து ஒரு பெரிய புள்ளியந்திரிக்கையை புடிச்சிட்டு வந்திருப்பாரு. புள்ளியந்திரிக்கையை புடிச்சிட்டு வந்துட்டு இவன் வினோதமா போய் பார்ப்பான், என்ன இவன் செத்துதானே இருக்கணும், நம்ம நினைச்சபடி இவன் செத்துல போயிருக்கணும், கொன்றிருப்பான்ல ஒடிசாக்காரன் அப்படிங்கிற ஒரு மனநிலையில போய் வினோதமா பார்த்துட்டு இருக்கான். என்ன நடக்குது, இந்த 2 நாளா என்னெல்லாம் நடந்துச்சு, இவன் தானே சொன்னான் பேய் பிடிச்ச கடல், இன்னைக்கு அவன் அங்கிருந்தே ஒரு பெரிய புள்ளியந்திரிக்கையை பிடிச்சிட்டு வந்திருக்கானே அப்படிங்கிறப்போ சேவியர் வந்து தூரத்துல இருந்து வராரு. வந்து இந்த சிறுவன் மேல தலைய கை வச்சுட்டு, நான் கடல்ல வந்து என்னோட அப்பாவை பார்த்தேன், என்னோட அப்பாவோட வலது கையில உன்னோட இடது கால் இருந்துச்சு, 2 உயிரும் கடல்ல பத்திரமா தான் இருக்கு, இனிமே கடல் முறைக்காது அப்படின்ட்டு போயிடுறான். சிறுவன் ரொம்ப குழம்பிடுறான், இது என்ன, இது எந்த மாதிரி, இவனே தான் கடல் முறைக்குது, பேய் பிடிச்ச கடல்னா இப்ப வந்து இவனே சொல்றான் இது என்ன அப்படின்னு போறப்போ, இது எனக்கு என்ன நடந்துச்சுன்னா, அந்த சேவியருக்கு வந்து அங்க ஏதோ ஒண்ணு ஒரு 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 தருணம் நடந்திருக்கு, ஏதோ ஒரு தரிசனம் மாதிரி நடந்திருக்கு. அதுக்கு காரணம் அந்த ஒடிசாக்காரரா இருக்கலாம். இதை வந்து சேவியரை மைய கதாபாத்திரமா வச்சு வாசிக்கிறப்போ அவருக்கு நடந்த அந்த தரிசனம் எனக்கு நடக்கலையோ, அந்த தருணத்தை நான் அடையலையோ அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சு. அதனாலதான் அவன் மாறினா. அப்ப அந்த இதை வந்து எழுத்தாளர் எனக்கு கடத்தி இருக்கணும்ல, அது எனக்கு கடத்தல. அப்ப இந்த கதை வந்து ஒரு சின்னதா ஃபெயிலியர் ஆயிடுச்சோ அப்படின்னு தோணுச்சு. இளம் எழுத்தாளர்கள் பேசுறப்ப மூத்த எழுத்தாளர் வந்து சிரிப்பை கட்டுப்படுத்திட்டு இருந்தா நல்லா இருக்கும். அப்போ வந்து இந்த கதையை நான் மறுவாசிப்புலதான் வந்து இந்த சிறுவனை வந்து மைய கதாபாத்திரமா வச்சு வாசிக்கிறேன். இந்த சிறுவனை மைய கதாபாத்திரமா வச்சு வாசிக்கிறப்போ இவன் இந்த கதையோட சாராம்சம் வந்து இது ஒரு விந்தையான ஒரு விஷயம் தான். இதுக்கு இந்த வந்து இந்த கோரன்பூர்ல வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் இருக்கு, நிறைய பதில் கிடைக்காத கேள்விகள்லாம் இருக்கு அப்படின்ட்டு இதை ஒருவேளை எழுத்தாளர் வந்து அவருக்கு இருந்த கேள்விகளை அந்த கதை சொல்லி மூலமா அவர் அங்க நிகழ்த்திக்கிட்டாரோ அப்படின்னு தோணுச்சு. அப்போ அவர் அதை நிகழ்த்திக்கிட்டாருன்னா என்ன அந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டாரு. கடைசியில எனக்கு அதுக்கு பதில் தெரியல, அங்க உண்மையிலேயே என்ன நடந்துச்சு.
நானும் அந்த கதை முடிக்கிறப்போ ஒரு பெரிய விந்தையான ஒரு அனுபவம் தான். அவனுக்கு ஏதோ ஒன்று நடந்திருக்கு, ஆனா என்னன்னு தெரியல. இந்த கோரன்பூர் கடல்ல நிறைய மர்மங்கள் இந்த மாதிரிலாம் இருக்கு. அது வந்து ஏதோ ஒரு தெய்வத்தன்மையாவும் இருக்கலாம், இல்ல ஒரு பேய் பிடித்த கடலாவும் இருக்கலாம், சேவியர் சொன்ன மாதிரி. அப்போ இது ரெண்டாவது வாசிப்புல ஓ இது ஒரு நல்ல கதை, இது வேற வேற மாதிரி ஆங்கிள் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது.
ஒரு ரெண்டு தடவை வாசிங்க.
யாரு?
இன்னும் ஒரு ரெண்டு தடவை வாசிங்க.
இன்னும் 2 வாரம் வாசிக்கணும். அப்புறம் யூரோனமும் எண்களும்ங்கிற ஒரு கதை வந்து அது ஒரு அவர் ஒரு ஃபேண்டசியா எழுதியிருக்காரா எந்த மாதிரி எழுதியிருக்காருன்னு தெரியல. அதுவும் நான் 2 தடவை வாசிச்சேன். அகரனோட கூட அதை பத்தி பேசினேன், அண்ணா இந்த கதையில என்னென்ன இருக்கு அதை நீ தான்டா கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டாரு. அதை நான் மறுபடியும் வாசிச்சுட்டு தான் என்னால அதை பத்தி எனக்கு என்ன பேசுறதுன்னு உண்மையிலேயே தெரியல, அந்த கதையில என்ன சொல்ல வராரு அப்படின்ட்டு. அப்புறம் தீடை கதை வந்து ரொம்ப எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு நெகிழ்ச்சியான கதை. ஒரு எப்படி சொல்றது, அந்த கதை தான் உண்மையிலேயே அந்த தொகுப்புலயே என்னை வந்து ரொம்ப ஒரு மாதிரி எமோஷ்னலி அட்டாச் ஆன கதை. ஒரு ரெண்டு கணவர்கள் கொண்ட ஒரு மனைவி, அப்படிதான் அந்த கதை. இந்த மேரி வந்து ஆரம்பத்திலேயே கதை ஒரு அழுகல் சத்தத்தோட தான் ஆரம்பிக்குது. அந்த அழுகல் சத்தம், அந்த அழுகை சத்தம் வந்து நமக்கு கேக்குது. அந்த அளவுக்கு அவர் அந்த இடத்துல எல்லாம் எழுதியிருப்பாரு. நமக்கு வந்து பொதுவாவே ஒரு விஷயம் இருக்கும், நமக்கான இல்லை எனக்கு ஒரு பொதுவான ஒரு விஷயம் இருக்கும். என்னன்னா, ஒரு கதை வாசிக்க ஆரம்பிச்ச உடனே இந்த கதை அடுத்து இப்படிதான் நடக்கும், அடுத்து இவர் இதை தான் சொல்ல போறாரு, இந்த மாதிரி எல்லாம் ஒரு எண்ணம் இருக்கும். அதை கடந்துட்டா அது ஒரு நல்ல கதையா இருக்கும். இல்ல நீ நினைச்ச மாதிரி இல்ல, இது எனக்கு நானே இப்போ நீ நினைச்ச மாதிரி இந்த கதை வர்ற போது இல்ல, இது வேற மாதிரி ஒரு இடத்துக்கு தான் கூட்டிட்டு போகுது அப்படின்னா, ச. துரை வந்து என்ன அந்த இடத்துக்கு தான் கூட்டிட்டு போனாங்க, இந்த கதை வேற மாதிரி தான், இது அப்படிப்பட்ட கதை இல்லை அப்படின்ட்டு போறாரு. ஆனா இந்த கதையில என்னன்னா, இது ரொம்ப பெரிய கதை மாதிரி இருந்துச்சு. தேவையில்லாத பிளாஷ்பேக்ஸ், ரெண்டு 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 ஒரு பெரிய கதையா இருக்கு. முதல் வாசிப்புல வந்து அடுத்து என்ன அடுத்து என்னன்னு போகுது. ஆனா ரெண்டாவது வாசிப்புல வந்து இது ஒரு பெரிய கதையா இருக்கு. இவ்வளவு விவரணைகள் தேவையா? இவங்க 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 ஆரோக்கியராஜுக்கு தனியா ஒரு பிளாஷ்பேக்கும், அப்புறம் நம்ம தாமஸ் ஸ்டீஃபனுக்கு தாமஸுக்கு சரியான ஒரு பிளாஷ்பேக்கும் தேவையா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா இந்த தொகுப்புல இந்த கதை வந்து ரொம்ப ஒரு மாதிரி கமர்ஷியலான கதை மாதிரி இருக்கும். ஒரு சினிமா கதை வந்து படிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா ரொம்பவே ஒரு நெகிழ்ச்சியான கதை. அப்புறம் இந்த தொகுப்போட ரொம்ப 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 ஒரு அழகான கதை அப்படின்னா வாசோ கதையை தான் நான் சொல்லுவேன். அந்த கதை முதல் வாசிப்புலயே உண்மையிலேயே அந்த கதை நமக்கு என்ன கொடுத்துச்சு, நான் இந்த கதையில இருந்து நான் இதை தான் அடைஞ்சேன்னா நம்ம எதையுமே சொல்ல முடியாது. இந்த கதையை படிச்சிட்டோம், ஏதோ ஒரு இல்ல இது ஒரு நல்ல கதை தான் அப்படின்னு அதுல என்ன இருக்குன்னே தெரியாது. ஆனா நமக்கு ஃபர்ஸ்ட் டைம்லயே தெரிஞ்சிடும் இது ஒரு அருமையான கதை.
இதுல ஒரு மொமெண்ட் இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச மொமெண்ட் என்னன்னா, அந்த மாலினிங்கிற கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் வந்து ஒரு நேபாளி கேரக்டரு. அவங்க வந்து அவங்க அம்மா இறந்தனால இங்க ஒருத்தர் வீட்டுல வந்து தங்குறாங்க. அங்க ஒரு சிறுவன் இருப்பான். அந்த சிறுவனுக்கு அந்த மாலினி மேல ஒரு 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 ஆர்வம் இருக்கும். இந்த பொண்ணு பேசவே இல்லை, அவ குரலை கேட்கணுங்கிற ஒரு ஆர்வம்லாம் இருக்கும். ஏதோ ஒரு தருணத்துல வந்து அவ குரலை கேட்கிற ஒரு சமயம் நடக்குது. ஆனா அந்த சமயத்துல வந்து இவன் ஒளிஞ்சிருந்து அந்த குரலை கேட்கறான். ஏன்னா அந்த பொண்ணுகிட்ட பேசினது இல்லை, இவங்களுக்குள்ள ஒரு கம்யூனிகேஷனே கிடையாது. ஒளிஞ்சிருந்து அந்த பொண்ணை பாக்குறான். அந்த பொண்ணு பாடிக்கிட்டு இருக்கா, நேபாளம் சாங் பாடிக்கிட்டு இருக்கா. அவ பார்க்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேல இவன் பாக்குறத அந்த பொண்ணு ஒளிஞ்சிருந்து பாக்குறத அந்த பொண்ணு பாத்துறான். பார்த்த உடனே இவன் ஒளிஞ்சிக்கிறான். அதுல இருந்து இவனுக்கு ஒரு குற்ற உணர்ச்சி ஏற்பட்டுருது. இது ஒரு தவறான செயலோ, இப்படி நம்ம பண்ணிருக்க கூடாதோ அப்படிங்கிற ஒரு குற்ற உணர்ச்சிலாம் ஏற்பட்டுருது. அப்புறம் இவங்க கூடயே தான் அந்த பொண்ணு ஸ்கூலுக்கு போய் ஆகணும், சைக்கிள்ல போறாங்க. இந்த மாதிரியே தான் போயிட்டு இருக்கு. அப்புறம் மறுபடியும் உங்க அம்மா வந்து அவங்கள கூட்டிட்டு வான்னு சொல்றப்போ இவன் மறுபடியும் அவங்க வீட்டுக்கு மேல போறான், போய் பாக்குறான். இந்த வாட்டி அவனுக்கு ஒரு பயத்தோடயே போறான். எப்படிடா போய் பாக்குறது, ஏற்கனவே ஒரு அவ்வளவு அவ என்ன நினைச்சாலோ தெரியல அப்படிங்கிற ஒரு மனநிலையில இருக்கான். இந்த வாட்டி அந்த பொண்ணு வந்து ஒரு குச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதுல துணியெல்லாம் சுத்தி நெருப்பெல்லாம் பத்தி வச்சுட்டு ஒரு பந்தத்தோட நின்றுகிட்டு இருக்கு. இந்த வாட்டி நீ வாடா அப்படின்ட்டு இவன் உள்ள போனோடனே அந்த பொண்ணு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருது. இவனுக்கு எதுவுமே புரியல. சொல்ல போனா அந்த கதை வாசிக்கிறப்போ நமக்கும் ஒண்ணும் புரியாது, இங்க என்ன இருக்கு, எதுக்காக இந்த இப்படி ஒரு அட்டாக் எல்லாம் நடக்குது, சம்மந்தமே இல்லாம நடக்குது அப்படின்ட்டு ரொம்ப மூர்க்கமா தாக்க ஆரம்பிச்சிடறா. தாக்க ஆரம்பிச்சுட்டு வாசோ வாசோ வாசோன்னு கத்துறா அவனை பார்த்து. இவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாயிடுது, இது எப்படி கையாளுறதுன்னு தெரியல. கீழே போயிடுறான். கீழே போயிட்டு இனிமே வந்து இவகிட்ட நம்ம எதுவும் ரொம்பலாம் வச்சுக்க கூடாது அந்த மாதிரி ஒரு மனநிலைக்கு போயிடுறான். அப்புறம் வழக்கம் போல ஸ்கூலுக்கு போறாங்க. ஏதோ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் இவனுக்கு அந்த இதெல்லாம் வன்மமா மாதிரி ஒரு கேள்வி எழும்புது. இவ எதுக்கு நம்மள வாசம்னு சொன்னா, வாசம்னா என்ன அப்படின்ட்டு அங்க அவங்க ஸ்கூல்லயே இருக்க ஒரு நேபாளி ஃப்ரெண்ட் ஒருத்தங்கிட்ட வந்து வாசம்னா என்ன அப்படின்னு கேட்கும்போது வாசங்கிறது ஒரு ஓநாய் அப்படின்னோடனே இவனுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ட்ரிகர் ஆயிடுறான். என்ன ஓநாயின்னு இவன் எதுக்கு சொன்னான் அப்படின்ட்டு. அப்புறம் இவன் ஏன் என்ன ஓநாய் சொல்லணும் அப்படின்ட்டு இவகிட்டே இதை வந்து இது பண்ணிடுவோம், பேசிடுவோம் அப்படின்ட்டு ஒரு நாள் ஸ்கூல்ல இருந்து போயிட்டு இருக்கப்போ கேட்கறான், நீ என்ன ஏன் ஓநாயின்னு சொன்ன அப்படின்னோடனே, ஆமா நீ தான் வாசோ, நீ தான் எங்க அம்மாவை கொன்னுட்ட அப்படின்னோடனே இவனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பதட்டம் ஏற்பட்டுருது. இவங்க அம்மா வந்து ஒரு தீ விபத்துல இறந்துட்டாங்கன்னு எங்க வீட்டுல வந்து இவங்க அப்பா விட்டுட்டு போயிருக்காரு, இப்ப இவங்க அம்மாவை நான் கொன்னுட்டேங்கிறாளே, இது என்ன அப்படின்னா நமக்குமே இது அப்படிதான் இருக்கும். இது என்ன ஒரு என்ன எப்படி எப்படி இது சாத்தியமாகும், என்ன கதை, எப்படி எங்க போகுது, இதை வந்து ப்ரிடிக்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதெல்லாம் பண்ணவே முடியாது. அப்படி போயிட்டு இருக்கப்போ இவன் கேட்க இவனுக்கு மறுபடியும் குழப்பமாயிரும், என்னடா இது, இவன் எதுக்கு நம்ம அம்மாவை கொன்னான்னு சொல்றான் அப்படின்ட்டு இவன் கொண்டு போய் வீட்டுல இறக்கி விட்டுருவான். அப்புறம் வந்து இவன் கொஞ்சம் ஏதோ சென்சிபிளான ஆள் போல அந்த மாதிரிதான் அவன் கதையில இருப்பான். இந்த கதாபாத்திரம் ஒரு சென்சிபிளான கதாபாத்திரம். உட்காந்து யோசிப்பான், என்ன நடக்குது, இவன் ஏன் நம்மளை வந்து ஓநாயின்னு சொல்றான், அவங்க அம்மா வந்து அவங்க அம்மாவை நான் கொன்னுட்டேன்னு சொல்றான், ஆனா அவங்க அம்மா வந்து தீ விபத்துல இறந்துட்டான்னு அவங்க அப்பா சொல்றான். அப்படின்னோடனே இதெல்லாம் வச்சு யோசிக்கும் போது இவன் நேபாளம்ல வந்து ஒரு காட்டு பகுதியை சேர்ந்தவன் அப்படின்ட்டு ரொம்ப டீப்பா யோசிச்சு, அப்ப இது ஏதோ நடந்திருக்கு, இவங்க அம்மாவோட சாவு வந்து வேற மாதிரி நடந்திருக்கனால அடுத்த நாளும் மறுபடியும் இவகிட்ட பேசிடலாம் அப்படின்ட்டு போய் கேட்கிறப்போ இவ அடுத்த நாள் இப்படி பண்ணிடலாம் கேட்டுடலாம் அப்படின்ட்டு போறான். போய் கேட்டுறான், நீ ஏன் என்ன வாசம்னு சொல்ற? ஆமா நீ தான் வாசம். மறுபடியும் அவ அதே தான் சொல்றான். அவ அதே தான் சொல்றான், நீ தான் எங்க அம்மாவை சாகடிச்ச, அதனால நீ தான் வாசம் அப்படின்னோடனே இவன் ஒரு கேள்வி கேட்கறான். சரி நான் உங்க அம்மாவை சாவடிச்சேன், நான் எப்படி சாகடிச்சேன் அப்படின்னு கேட்கிறப்போ அவன் உடஞ்சு அழுக ஆரம்பிச்சிடுறான். இது இந்த கேள்வி கேட்டிருக்க கூடாதுதான், ஆனா அவனுக்கு வேற வழி இல்லை, இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும்னா வேற ஆப்ஷன் இல்லை அவனுக்கு. கேட்டுறான், எப்படி நான் உங்க அம்மாவை சாகடிச்சேன் அப்படின்னோடனே, நீ தான் வந்து பதுங்கி நின்று ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டே இருந்த, நான் உன்னை முதல்ல நான் தான் உன்னை பார்த்தேன், உன்னை பார்த்த உடனே நான் ஊர் மக்களை கூப்பிட போனா அதுக்குள்ள நீ என் அம்மாவை கடிச்சு எங்க அம்மாவை கொன்னுட்ட அப்படின்னோடனே அந்த மொமெண்ட்ல இவனுக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி தோணுது. அவ வந்து முழுக்கவே இவன் அந்த அந்த மொமெண்ட் அதுதான் அந்த ஒளிஞ்சிருந்து பார்த்த ஒரு செகண்ட் தான் அதுலதான் அவ ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான். அந்த ஓனாய் ஒளிஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து தாக்குனதுலதான் இவன் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கான் அவங்க அம்மா இறந்து. அப்ப ஏதோ ஒரு இடத்துல இவன் ஒளிஞ்சிருந்து பார்த்ததுதான் அவனுக்கு கண்ணுக்கு இவன் ஓனாயா தெரிஞ்சிருக்கான். இப்போ உடனே இவன் முடிவு பண்ணிட்டான், சரி நான் பண்ணியிருக்க கூடாது, உங்க அம்மாவை கொன்னிருக்க கூடாதுங்கிற ஒரு இடத்துக்கே போயிட்டு இவன் தன்னைத்தானே ஒரு ஓனாயாவே நினைச்சுக்கிறான். அதுல எல்லாம் வந்து ஒரு சூப்பரா எழுதியிருப்பாரு. அவ ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல இப்ப எனக்கு வந்து நெகம் முளைக்குது, இப்ப வந்து என் நாக்கு பெருசாகுது, கடைசியா முடிக்கிறப்போ இப்ப எனக்கு என் பல்லெல்லாம் கூசி அவ கழுத்தை கடிக்கணும் போல இருக்கு அப்படின்னு முடியும். இது இது ரொம்ப ரொம்ப எனக்கு ரொம்ப நல்ல கதை. இந்த ஒரு மொமெண்ட் வந்து எவ்வளவு அழகா சொல்லியிருப்பாரு. அப்புறம் ஆவுலியாங்கிற கதை வந்து அதுவும் நான் ஒரு 2 தடவை வாசிச்சேன். அண்ணனோட எல்லா கதையிலையும் நான் ஒரு 2 வாட்டி வாசிச்சேன். ஆவுலியாங்கிற கதையில வந்து ஸ்டீஃபன்கிற ஒருத்தர் இருக்கான். அவன் செபாஸ்டியன் ஒருத்தர் இருக்கான். அவன் வந்து ஊருக்கு ஒதுக்குப்புறமா வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு தகவல் வருது, இந்த மாதிரி ஸ்டீஃபன் செத்துட்டான் அப்படின்னு. இவனுக்கு ஃபர்ஸ்ட் அதிசயம் இருக்கு, ஸ்டீஃபன் செத்து 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போறான். ஆனா நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி ஸ்டீஃபனை பத்தி தான் இவர் சொல்றாரோ அப்படின்னு இப்ப அந்த பக்கத்து வீட்டுக்கார்ட்ட போய் கேட்கணும்னு இவனுக்கு தோணுது. அப்புறம் இவன் மறுபடியும் அதை கேட்கல. அப்புறம் இல்ல இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்த ஸ்டீஃபன் தான் இப்ப மறுபடியும் செத்துருக்கான் அப்படின்னு வரும். இந்த இடம் கொஞ்சம் ஓகே, இது ஒரு நல்ல கதை அப்படிங்கிற மாதிரியே உள்ள பூந்துரும். 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்த ஸ்டீஃபன் இப்ப எப்படி மறுபடியும் சாவான் அப்படின்னோட அவனுக்குள்ள ஒரு பெரிய குற்ற உணர்ச்சியில அவன் அப்பவே செத்துருப்பான். அந்த குற்ற உணர்ச்சி தான் வந்து இவன் அது ஒரு கதை, ஒரு மூவி சீன் மாதிரி கூட வச்சுக்கலாம். ஒரு கடலுக்கு மீன் பிடிக்க போவாங்க, 4 நண்பர்கள் போவாங்க. அங்க 4 பேர் ஒரு விபத்து ஏற்படும், ஒரு விபத்து ஏற்படும்.
ஒரு விபத்து ஏற்படும். அந்த விபத்துல வந்து அந்த படகு கவிழ்ந்துரும். அதுல வந்து தப்பிக்கிற ஒரே ஆள் யாருன்னா இந்த ஸ்டீஃபன். இந்த 10 வருஷத்துக்கு முன்னாடி செத்த ஸ்டீஃபன் மட்டும் தப்பிப்பாரு. அப்புறம் இந்த கதையை வந்து அவன் நண்பன் செபாஸ்டின்ட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடி அவன் சொல்லிட்டு இருப்பான். சொல்லிட்டு இருக்கப்போ இதுல என்ன உனக்கு பிரச்சனை, ஒரு அழுகல் வாடை அடிக்குது எனக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டே இருப்பான். என்ன அழுகல் வாடை, அதை பத்தி என்கிட்ட சொல்லு அப்படின்னோன்னா, இந்த மாதிரி போனோம்ல நாங்க, அப்பதான் அந்த கதை வரும். இந்த 4 பேரும் போனது, அவங்க கப்பல் அவங்க படகு கவிழ்ந்தது அப்படின்னோன்னா அதுல இன்னொரு லெனின் ஒரு கதாபாத்திரம் வரும். இந்த லெனின்ற கதாபாத்திரம் வந்து இவங்க என்ன நினைப்பாங்க, இவன் ஒருத்த மட்டும்தான் பொழைச்சான் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அந்த லெனின்ற கதாபாத்திரமும் ஒரு நாள் இரவு அந்த முதல் நாள் உடைந்த இரவு அன்னைக்கு இவனும் ஒரு அந்த படகோட ஒரு மூலையில புடிச்சிட்டு தொங்கிட்டு இருப்பான். நான் இன்னும் சாவாம இருக்கேன், சாவாம இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சொல்லி அப்புறம் இவங்க 2 பேரும் தான் ஒரு 2 நாளை கடத்துவாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் 3வது நாள் இவனுக்கு லெனினுக்கு தெரிஞ்சிருமோ என்னமோ, இதுக்கு மேல 2 பேரும் உயிர் வாழ முடியாது அப்படின்ட்டு இவன் தன்னைத்தானே ஒரு மாதிரி பைத்தியம் மாதிரி ஆகி வீடு வந்துருச்சு பாரு, நம்ம பொழைச்சிட்டோம் பாரு அப்படின்ட்டு கடல்ல குதிச்சு செத்துறான். இந்த இடத்துல வந்து ஸ்டீஃபனுக்கு வந்து ஒரு பெரிய குற்ற உணர்ச்சி. இதுல இருந்து அவனால வெளியவே வர முடியல. இது இந்த இடத்துல முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் இது எங்க கொண்டு போய் கனெக்ட் பண்ணுவாருன்னா, ஆவுலியான்னு ஒரு மீன். அந்த மீன் தான் வந்து அந்த மீனோட கூட என்னன்னா அதோட குட்டிகளை பிடிச்சிட்டு வந்துட்டோம்னா அது கரையில உட்காந்து அழுதுகிட்டே இருக்கும். இது ஒரு தொன்மை கதை மாதிரி இருந்துச்சு. அந்த குட்டிகள் வந்து அழுதுகிட்டே இருக்கும். அதே மாதிரிதான் இவனும் அந்த நெலினை வந்து விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அழுதுகிட்டே இருந்தான், இப்ப செத்துட்டான் அப்படிங்கிற மாதிரிதான் இந்த கதை முடியும். இது ஒரு நல்ல கதை. மொத்தமாவே இது எனக்கு ரொம்ப ஏன் இந்த புக்கு இந்த தொகுப்பு ரொம்ப பிடிச்சது ஏன்னா, நான் கொங்கு நிலம் மருதம்ல இருந்து வரேன். அங்க இருந்து ஒரு நெய்தல் மாதிரியான ஒரு நிலத்துக்கு என்னை கூட்டிட்டு போய் சூப்பரா கடல்ல நீச்சல் அடிக்க விட்டு ரொம்ப ரொம்பவே ஒரு புதிய அனுபவமா இருந்துச்சு. ஒரு கடல் சார்ந்த வாழ்க்கையை பார்த்துட்டு வந்தது. இந்த புத்தகத்தை எனக்கு கொடுத்த எழுத்தாளர் அகரமுகன் அண்ணனுக்கு நன்றி. நன்றி.